பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனி வக்ர நிவர்த்தி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலம் உண்டான காலகட்டம் சரிசாமி இவ்வளவு நாள் சக் அதாவது சனி வக்கர நிவர்த்தி வக்ரம் எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும் இப்போ சனி வக்கர நிவர்த்தியாரது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரக சாரங்கள் கிரகம் மா வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும் இப்போது சனி வக்கர நிவர்த்தியை பற்றி அஸ்ட்ரோகேய செய்யங்காராகிய நானும் ஐயா சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம் சிம்ம ராசி மகம் பூரம் உத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சூரியன் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கேது பகவான் ராசியிலே இருக்கிறார் இப்போ ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிடும் வக்கர நிவர்த்தியாகி சம சப்தமத்தில் சனி பகவான் இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது உடல்நிலையில் கண்டிப்பான தொய்வு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உடல்நிலையில் தொய்வு அப்படின்னா இந்த என்ன சொல்கிறது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அதாவது இது நீர் வெளியில் பிரியக்கூடிய இடங்கள் எல்லாத்துலேயுமே பிரச்சனை வரும் பாதங்கள்லாம் வந்து தண்ணி சேர்ந்து கால் உப்பக்கூடிய வாய்ப்பு அதை தவிர எலும்பு மஜ்ஜைகள் எலும்புகளெல்லாம் பிரச்சனைகள் பல்லு இடுக்குகள் இதிலெல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு கை கீழே அந்த மாதிரி இடத்துலலாம் கட்டி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் உடல்நிலையில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அது தவிர பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல சனி ஆட்சி பெற்று போகிறதுனால எதிர்பாலினத்தவர் உங்களை வந்து நிச்சயமாக உங்களை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது தவிர பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பை கெடுப்பார் அதாவது பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சரி பார்ட்னர்ஷிப் தொழிலில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நிச்சயமான பிரச்சனைகள் இருக்கும் இருந்தாலும் பணம் வரவிற்கு பஞ்சம் இருக்காது பணத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் எதிர்பாலினத்தவர் மூலியம் பிரச்சனை இருக்கும் நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும் நண்பர்களோட அளவோடு பழகிறது ரொம்பவும் நல்லது தேவையற்ற பழக்க வழக்கங்கள் வச்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது ஏன்னா ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகுவோடு சேர்ந்த சனி அதனால் ராகு எல்லா விதமான மாயையும் கொடுத்து உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் உங்களுக்கே வர்ற மாதிரி காட்டி அவர் உங்களை கவுக்கிறதுக்கு பார்ப்பார் அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் ஒன்பதாம் இடம் உங்களுடைய ராசியையும் பார்க்குறாரு அதை தவிர உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தையும் பார்க்குறார் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் நாலாம் இடத்தையுமே பார்க்குறாரு இது என்னென்ன விளைவுகளை கொடுக்கும் அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த உடல்நிலை பிரச்சனை ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அதை தவிர இந்த நாலாம் இடம் ஒன்பதாம் இடத்தினுடைய பார்வைகள் இந்த சனி பகவான் மூலியமாக என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம ஐயா கிட்டே கேட்போம் நல்லா அருமையாக சொன்னீங்க சிம்மம் நாளே அதிபதி சூரியன் எப்பொழுதுமே சூரியனுடைய ஒளியை வாங்கி தான் மற்ற கிரகங்கள் செயல்படுது அப்படின்றது இதில் பார்த்தாக்க சூரியனுடைய புத்திரன் தான் சனி பகவான் எப்பொழுதுமே அப்பாவுக்கும் பையனுக்கும் ஆகுமா ஆகாது நேத்திர உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன் நேத்திர உபாதைகள் வரும் அப்படின்னாக்க கேது அங்கே இருக்கார் கேது அப்படின்றது நுண்கிருமி சூரியன் அப்படின்றது ஒளி அப்போ இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவங்களுக்கு நேத்திர உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு கூட ராகுவும் பார்க்குறாரு இருதய தொடர்புடைய உபாதைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இதில் ஏதாவது ஒரு சின்ன சிம்டம் தெரிஞ்சால் கூட உங்களுடைய குடும்ப டாக்டர் அணுகிறது மிகச் சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கும் சரி இதை தவிர சனி பகவானுக்கு விசேஷ பார்வை உண்டு விசேஷ பார்வை அப்படின்றது மூணாம் பார்வை இந்த மூணாம் பார்வையாக யாரை பார்க்குறாரு அப்படின்னாக்க உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான செவ்வாயுடைய வீட்டை பார்க்குறார் இந்த சிம்ம ராசியைச் சேர்ந்த உயர்கல்வி படிக்கக்கூடியவங்க உயர்கல்வி அப்படின்றது ஐஐடி ஜேஇஇ நீட்டு ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ்ஸு மற்றும் பிஹெச்டி படிக்கக்கூடிய இந்த சிம்ம ராசியைச் சேர்ந்த நண்பர்களுக்கு ஞாபக மரதியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் பதவி உயர்வுக்காக போராடக்கூடியவங்களுக்கு அந்த பதவி உயர்வில் பிரச்சனை பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நம்ம எல்லாருக்குமே நல்லா போயிட்டுருக்கு நமக்கு மட்டும் ஏன்டா இப்படி வருது அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டங்களை இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த வக்ர நிவர்த்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடமான விருச்சியத்தை பார்க்குறார் இந்த நாலாம் இடம் அப்படின்றது வண்டி வாகனம் மற்றும் மாத்திருஸ்தானம் வண்டி வாகனங்களில் பழுது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் அந்த ராகு இருக்கிறதுனால என்ன பண்ணுவார் அப்படின்னாக்க பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் நம்ம டூ வீலர் பழைய டூ வீலர் வைத்துட்டு புது டூ வீலர் வாங்கலாம் டூ வீலர் வந்துட்டு கார் வாங்கலாம் காரை விற்றுட்டு சேரன் கார் வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிரம்மாண்டத்தை கொடுப்பாரு ஆனால் அதில் குளறுபடியை கொடுப்பாரு அப்போ இந்த நூற்றி பத்து நாள் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையும் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியது வண்டி வாகனங்களில் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற தவிர்க்கிறது நல்லது அதே போல எங்கே புறப்படுறோமோ புறப்படுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி புறப்பட்டுட்டோம் அப்படின்னாக்க பிரச்சனைகளை தாக்கலாம் ரேஷ் டிரைவிங் போனேச்சுனாக்க வண்டி வாகனங்களில் கெண்டங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு ஸோ இப்போ இந்த பொறுத்தளவுக்கு சிம்ம ராசிக்கு பொறுத்தளவுக்கு சனி வக்ர நிவர்த்தி பற்பல கெடுபலங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சமி என்ன சமி இப்படி சொல்லிட்டீங்க இதுக்கு ஏதாவது எளிய பரிகாரம் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க அதுவும் எங்களுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்குமே அப்படின்னாக்க கண்டிப்பாக சொல்கிறேன் ஒன்றும் பயப்பட வேண்டிய தேவையில்லை நீங்கள் வீட்லேயே சிம்பிளாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் இந்த நூற்றி பத்து நாள் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலும் டெய்லி சூரிய உதயத்திற்கப்புறம் சனி காயத்ரி ओम काखत तोजाए दी में कि कटक तन्नो मंद प्रदोधिया சிம்மத்துக்கு ஏழில் கெண்டச்சனி நடக்குது அப்போ சரணாகதி அடைஞ்சோம்னாக்க சிறப்பாக இருக்கும் சரி இதை தவிர ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு போய்ட்டு விநாயகருக்கு வெற்றிலை மாலை சாத்திக்கிட்டு விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சனி பகவானை தடுக்கக்கூடிய அடுத்த இறைவன் அப்படின்றது எம்பெருமான் ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயருக்கு வெண்ணை வாங்கி மாரில் சாத்திட்டு வாங்க அவர் மனம் குளிரும்போது சனி பகவானால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அத்தனையும் விளக்கும் இந்த எளிய பரிகாரம் செய்யுங்க இதை தவிர இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு மூணு மூணு சாப்பாடு ஏதாவது ஒரு சாப்பாடு அதுலேயும் பார்த்தோம்னாக்க விசேஷம் அப்படின்னு பார்த்தாக்க தயிர் சாப்பாடு சனி பகவானுக்கு இஷ்டத்து அடுத்தது எல் சாப்பாடு இஷ்டதுன்றது அப்போ இந்த தூய்மை பணியாளர்களுக்கு இந்த நூற்றி பத்து நாளும் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் சட்ட இருக்க நூற்றி பத்து நாளும் தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு மூணு மூணு முடிவிற்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க என்ன சனி சாப்பாடு வாங்கி கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னாக்க வாய் வாழ்த்தா விட்டாலும் வயிறு வார்த்தும் ஒருத்தருக்கு வந்து நீங்கள் என்ன தான் பணம் கொடுங்க மேலே உள்ள சட்டை பயிலை வச்சுப்பார் கீழே உள்ள பேண்ட் பையில் வச்சுப்பார் பனியனை கழட்டி வச்சுப்பார் எல்லாம் வச்சுப்பார் ஆனால் இந்த வயிறு என்னுக்கு நிரம்பிடுச்சு அதுக்கு மேலே அவருக்கு என்ன விருப்பப்பட்ட பதார்த்தமாக இருந்தாலும் சரி அது ஜிலேபியா இருந்தாலும் இருந்தாலும் சரி எதா இருந்தாலும் சாப்பிட முடியாது அப்ப வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயிறு வாழ்த்தும் வயிறு வாழ்த்தும் போது அந்த சனி பகவானை ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அத்தனையும் தீருமா இது தீரும் இது என்னுடைய அனுபவத்திலேயே கண்ட பலன்கள் இதை செய்யுங்க வாங்க சரி இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி நூற்றி பத்து நாள் என்ன நல்ல பலன் என்ன கெடுபலன் அப்படின்றத கன்க்ளூஷன் நம்மளுடைய அஸ்டர் கே எஸ் ஏங்காரங்க சொல்லுவாங்க ஐயா சிம்ம ராசியை பொறுத்தவர்களும் ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி இருப்பது ஆறு ஏழுக்கு உண்டானவர் அதனால ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய பதவி அதை தவிர உங்களுடைய புதிய வேலை மாற்றம் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இடம் அதாவது பதவின்னு சொல்கிறது வந்து புதிய வேலையை குறிக்கக்கூடிய விஷயம் அந்த புதிய வேலை கிடைக்கிறது அதை தவிர புதிய கடன் வாங்கிறது இந்த ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியது அவர் வந்து ஏழாம் இடத்துல போய் நிற்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனை வரும் நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தேவையற்ற சவகாசம் தேவையற்ற உணவு பழக்கங்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை பிரச்சனைகள் பேச்சில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர சற்று பின்னடைவு இருக்கும் கழிவு பாதைகளில் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதை தவிர எலும்பு பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை வந்து சனி பார்க்குறது அப்படின்னு பார்க்கும்பொழுது தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் வெளிநாடு போய் படிக்கணும்னு இருக்கிறவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சரியான யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி அது தவிர பார்த்த இல்லையானா ஒன்பதாம் இடத்த சனி பார்க்கறதுனால உங்களுடைய பதவி அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் பணவரவு நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் உங்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொல்லைகள் வந்து கீழே உங்கள் கீழ வேலை செய்கிறவர்கள் மூலியமாக தொல்லைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதுவும் பார்த்தாலேனால் படிக்கக்கூடிய மாணவர்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுகிறவர்களுக்கெல்லாம் நிச்சயமாகவே ஒரு சேலஞ்சு தான் ஏன்னா பத்து தரம் படித்தாலும் மனசில் நிற்காது மனசில் வந்து தியானம் மனசில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் ஃபெயிலியர் ரொம்ப அதிகமாகவே இருக்கும் ஒரு தடவைக்கு பத்து தரம் படிக்க வேண்டிய காலகட்டமாக அமையும் தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது தவிர பார்த்தாலேனால் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய அதாவது கவர்மெண்ட் அந்த ப்ராப்பர்ட்டினுடைய இது எல்லாத்தையும் ஒழுங்காக பார்த்துட்டு என்கம்ஃபரன்ஸ் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா அதெல்லாம் பார்த்துட்டு அதை உரிமையாளர்கள்லாம் பார்த்துட்டு வாங்கிறது ரொம்பவுமே நல்லது வண்டி வாகனங்களில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் ஏன்னா நாலாம் இடத்தை பார்க்கும்பொழுது வண்டி வாகனங்கள் மூலியமாக சுகங்கள் குறையும் அதன் மூலியமாக ஏதாவது ஆக்சிடெண்ட் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி வந்து எண்பது விழுக்காடு மட்டுமே ஏற்றத்தை கொடுக்கும் இருப்பினும் ஒரு ஒழுங்கான எதிர்பாலனத்தவர் மூலியமாகவும் சரி நண்பர்கள் மூலியமாக கூட்டாளிகளின் மூலியமாக ஒரு நேர்மையான முறையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடியது நிச்சயமாக குறையக்கூடும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட சொல்லுது நன்றி நமஸ்காரம்